அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி சனிப்பெயர்ச்சி நடக்க போகிறது. பன்னெண்டு ராசிகளுக்கும் சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சனி பகவான் ஒருவர் செய்த கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர். சனி பகவான் மனது வைத்தால் போதும், குப்பையில் கிடந்தவர்களும் கோபுரத்துக்கு போவார்கள். இந்த சனிப்பெயர்ச்சி பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறத பார்க்கலாம். மேசராசி. செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் கொண்ட மேசராசிக்காரர்களுக்கு சனி பகவான் சந்தோஷத்தையும் லாபத்தையும் தரப்போகிறார். சனி பகவானின் பார்வை மேசராசியின் மீது விழுகிறது. சனி பகவான் ஏழாம் பார்வையாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். கோடிகளில் புரளப்போகும் யோகத்தை அடையப் போகிறீர்கள். மேசராசிக்கு சனிப்பெயர்ச்சி அற்புதமான ஆண்டாக அமைந்துள்ளது. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கும்பராசியில் பயணம் செய்வதால் மகா யோகம் உண்டாகும். மகத்தான ராஜயோக அமைப்பு உண்டாகும். செய்யும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி அற்புதமாக இருந்தால் ராஜயோக பலனை அனுபவிப்பீர்கள். மிதுன ராசிக்கு பாக்கிய சனி காலம் என்பதால் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். இனி வரும் சனி பகவான் உங்களுக்கு யோகங்களை அள்ளித்தரப்போகிறார். குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து லாபத்தை தருகிறார். சனி பகவான் மிகச்சிறந்த தனயோகத்தை தரப்போகிறார். பாக்கிய சனி காலம் தொடங்குகிறது. கடகராசிக்கு அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி காலத்தில் அகலக்காலு வைக்கக்கூடாது. தொழில் வியாபாரத்தில் அதிக அளவில் பண முதலீடுகள் செய்ய வேண்டாம். புதிய தொழில் எதுவும் தொடங்க வேண்டாம். சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடுவது நல்ல பலனை பெற்றுத்தரும். சிம்ம ராசிக்கு சனி பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்து கண்டகச்சனியாக பயணம் செய்தாலும் ஆட்சி பெற்ற சனி மகா யோகத்தை தரப்போகிறார். அற்புதமான காலகட்டம். வேலை தொழிலில் லாபம் கிடைக்கும். சனி பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்ம ராசிக்கு கண்டகச்சனி காலம் என்றாலும் கவலைப்பட வேண்டாம். சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடுவது நல்ல பலனை பெற்றுத்தரும். கன்னிராசி. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் சனி சஞ்சரிக்கும் பொன்னான காலம். கன்னிராசிக்காரர்களுக்கு முழு அதிகாரத்தையும் சனி பகவான் தருவார். சனி தனது சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று பயணம் செய்யும் இந்த காலகட்டத்தில் கடன், நோய், எதிர்ப்பு அனைத்தும் நீங்கும். கன்னிராசிக்கு விபரீத ராஜயோகம் கிடைக்கப் போகின்றது. துலாம் ராசி. சனி பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளார். அனைத்து தடைகளும் நீங்கி உங்கள் செயல்களில் மேன்மை உண்டாகும். கிழமைகளில் சனி பகவானை வழிபடுவது மிகச்சிறந்த பலன்களை தரும். சனி பகவான் விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிக்க உள்ளார். அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வரும். தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும். தனுசு ராசிக்கு சனி பகவான் மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளார். ஏழரை சனி முடியும் காலம். மனக்குழப்பம் நீங்கி தெளிவு கிடைக்கும். சிறப்பான முடிவுகளை எடுப்பீர்கள். நல்லதே நடக்கும். நல்ல லாபங்கள் கிடைக்கும். சனி பகவான் மகர ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளார். பாத சனி ஏழரை சனியின் கடைசி பகுதி. கவனமாக நிதானமாக எதையும் செய்ய வேண்டும். இரண்டாம் இடத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைய போகிறார். இதனால் உங்களுக்கு முக்கியமான நல்ல விஷயங்கள் நடக்க வாய்ப்புள்ளது.
கும்பராசி. கும்பராசிக்கு சனி பகவான் ஒன்றாம் இடமான ஜென்மஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளார். ஜென்ம சனி ஏழரை சனியின் மத்திய பகுதி, ஏழரை சனியின் வீரியமான காலம். ஜென்மத்தில் சனி வருவதால் அவர்களுக்கு நிறைய நன்மைகளையும் கொடுப்பார். புதிய முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். ஜென்ம சனி வருவதால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மீனராசி. சனி பகவான் மீனராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளார். ஏழரை சனி ஆரம்பம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய முதல் விஷயம் உங்களின் ஆரோக்கியம். விரய செலவுகளை மாற்றி சுப செலவுகளாக மாற்றுங்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ப்ரமோஷன், சம்பள உயர்வு கிடைக்கும். அனைத்து ராசிக்காரர்களுமே சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடுவது நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ராசி பலன் ஆன்மீக தகவல் வேணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.